உண்மையிலே வித்தியாசம் சொல்கிறேன். அடுத்து என்னை பற்றி எல்லாரும் பேசுனாங்க. அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். ஓடிக்கிட்டே இருக்கிறேன், அதனால் ஏதோ ஆக்டிவாக இருக்கேன், அவ்வளோதான்.
சொல்லு சொல்லு. யூனிட் யூஸ் பண்ணுறேன்.
அடுத்தது மனசு சந்தோஷமாக வச்சுருக்கிறேன் எப்போவுமே.
சொல்லு சொல்லு.
எந்த எதையும் பாரத்தை தலையில் போட்டுக்கிறது இல்லை. கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ராஜா.
அதுக்கு என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஆஃபீஸ்க்குள்ளே நுழையும் போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஒன்றுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட பேசிகிட்டு இருப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன்.
ம்
ஏன்னா வீட்டில் உட்காரக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் உட்கார்ந்தா படுக்கணும்னு தோணும், படுத்தா எந்திரிக்க முடியாது, அப்புறம் அவ்வளோதான்.
ம் ம்
ஈச்சரில்
ம்
அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னா அந்த காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன்.
ம்
அப்படி
ம்.
அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் இந்த இன்னைக்கு ஃபங்க்ஷனில் எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில் இருக்கிறோம்.
ஓகே. ம். இல்லை, இங்கே ஒரு நம்பர் கொடுத்தேனே, பேசுனியா?
சம்பந்தம் இல்லாத ஒரே ஒருத்தர் ரோபோ இங்கே வந்து உட்கார்ந்தார். அவர் கூட சம்பந்தம் இல்லாதவன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குண்டம்மாவுடைய அம்மா அப்பா குண்டம்மா அப்படின்னு சொல்லுவார். அதை நாங்கள் எங்கள் படத்தில் வச்சுக்கிட்டோம், நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே. சரி, நான் ராஜா கிட்ட பேசுகிறேன்.
அதனால அவரும் எங்கள் யூனிட்டை சேர்ந்தவர் தான்.
ம்.
அதனால நாங்கள் தான் அந்த எங்கள் ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்.
சரிப்பா, ஓகே, நான் கேட்டு சொல்கிறேன்.
அதுவும் அதுலேயும் ஒரு வித்தியாசம் தான். அடுத்து ஒரு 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 என்ன சொல்றதுன்னு எனக்கு என்ன, எல்லாரும் எல்லாம் பேசிட்டாங்க, எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன சொல்லணும், அதாவது ஜனவரி மாதம் குளிரில் நாங்கள் போனோம். அது அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அது கொடைக்கானலில் நடுங்கிக்கிட்டே ஷூட்டிங் பண்ணோம். ஆனால் அந்த ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே அந்த நடுக்கம்லாம் போயிடும். அவங்க சொன்ன மாதிரி ஜுரங்கிறெல்லாம் அது வந்து எனக்கு ஜுரம் வந்தே இப்போ இத்தனை வருஷத்தில் ஜுரம்னு வந்ததே கிடையாது. அங்கே ஏதோ வந்துடுச்சு, 102 டிகிரின்ட்டாங்க.
ஆனால் எனக்கு தெரியும், நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஜுரம் போயிடும்னு எனக்கு தெரியும். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு. ஒர்க்குக்கு போனேன்னா ஜுரம் போயிடும். அந்த தைரியத்தில் தான் அன்னைக்கு போனேன். சொன்ன மாதிரியே போனோடனே அன்னைக்குன்னு பார்த்து தண்ணியில இறக்கி குளிக்க வச்சுட்டாங்க, ஃபால்ஸ்ல எல்லாம். ஸோ ஜுரம் போயிடுச்சு. அதானே ஜுரம்ன்றது நம்ம நினைக்கிறது தானே, வியாதின்றது நம்ம நினைக்கிறது தானே. எனக்கு தலைவலிக்குதுன்னா தலைவலிக்குது, தலைவலி இல்லைன்னா தலைவலி இல்லை. அப்படி வாழ்க்கையை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கலாம். அடுத்தது, ஒரு படம் பண்றோம்னா படத்துல ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு என்னுடைய முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கதையை நான் கேட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு கண்டென்ட் தான் சொன்னார், கதையா சொல்லல, கண்டென்ட். ஒரு டாக் கோர்ட்டுக்கு போ, எனக்கு புதுசா இருந்துச்சு. நான் 70 படத்துல 50 படம் மனுஷன் கோர்ட்டுக்கு போய் தான் எடுத்திருக்கேன். நாயோ பூனையோ கோர்ட்டுக்கு போய் எடுக்கல. அது எனக்கு புதுசா பட்டுச்சு. எதுக்கு போகுது, என்ன விஷயம், அதெல்லாம் எமோஷன். ஒரு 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 நல்ல படம் அது. பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு எமோஷன் கிடைக்கும், கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க கொஞ்சம் பேர் தான். அமீர் சார் பார்த்துருக்காரு, பார்த்திபன் சார் பார்த்துருக்காரு, vijay Antony பார்த்துருக்காரு, இப்படி கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. டெல்லியிலேருந்து வந்த மேனகா காந்தி பார்த்துருக்காங்க. அத்தனை பேரும் படம் முடிஞ்சு சீட்டை விட்டு எந்திரிக்கல, அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க. நம்ம போய் என்ன அப்படின்னு கேட்ட பிறகு தான் எந்திரிச்சாங்க. அந்த ஒரு எமோஷனை அந்த கனெக்ட் பண்ணோம். நம்ம படம் பார்க்குறவங்களோட இந்த லைஃப்பை நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டோம். அதுலேயே நாங்கள் வெற்றி அடைஞ்சோம். அப்போ படம்ன்றது அப்படித்தான் இருக்கணும், நல்ல விஷயங்களை சொல்லணும். ஒரு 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 டைரக்டரோ, இப்போல்லாம் வந்து டைரக்டர் வேற, ரைட்டர் வேற.